வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது நீதிமன்றம் சார்ந்த கேள்விகள் தான். ஸோ கண்டிப்பாக தேர்வில் நீதிமன்றம் சார்ந்த கேள்விகள் அப்படின்றது கண்டிப்பாக அதில் இடம்பெற தான் போகுது. ஸோ அதில் இருக்கிற முக்கியமான கேள்விகளை மட்டும் நம்ம இப்போ பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து இந்திய உயர்நீதிமன்ற சட்டம் அப்படின்றது 1861ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து முதல் உயர்நீதிமன்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உயர்நீதிமன்றம் கல்கத்தாவில் தான் 1862. அடுத்து வந்து மும்பை, இப்போ இருக்கிற மும்பை, முன்னாடி பாம்பே அப்படின்ற பேரில் 1862 நடந்தது. அடுத்து வந்து சென்னையில் சேம் அதே தான் 1862 ஆகஸ்ட் 15. இது ஆகஸ்ட் 14, இது ஆகஸ்ட் 15, இது வந்து ஜூலை 1ஆம் தேதி. அடுத்து வந்து 1866 அலகாபாத்தில் வந்து நான்காவது உயர்நீதிமன்றம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இது 1800 அந்த சமயத்திலேயே ஸ்டார்ட் பண்ண உயர்நீதிமன்றம். அடுத்து வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதி டி முத்துசாமி அவர்கள் 1877. தயவு செஞ்சு கேள்வியை முழுமையாக பாருங்கள். முதல் இந்திய நீதிபதி, இதற்கு முன்னாடி இருந்தவர்கள் எல்லாமே அதாவது வெள்ளையர்கள் தான் இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க நம்மளை ரூல் பண்ண வெள்ளையர்கள் வந்து நீதிபதிகளாக இருந்திருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டுன்னு இந்திய நபர், ஒரு நபர் வந்து இந்திய நீதிபதியாக ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து டி முத்துசாமி அவர்கள் தான் நமக்கு வந்து முதல் இந்திய நீதிபதியாக இருந்தாங்க. முதல் நீதிபதி வேறு, முதல் இந்திய நீதிபதி வேறு. நமக்கு வந்து முதல் நீதிபதி தேவைப்படாது. ஸோ முதல் இந்திய நீதிபதி, இந்தியர்கள் யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீதிபதியாக இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டி முத்துசாமி அவர்கள் 1877. அடுத்து உயர் நீதிமன்றம் பற்றி கூறும் சரத்து 214 5, 7வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1956 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒரே உயர் நீதிமன்றம், அதை தான் வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டின் மதுரை கிளை தொடங்கப்பட்ட ஆண்டு 2004 ஜூலை 24 அன்றைக்கு தான் மதுரை கிளை வந்து தொடங்கப்பட்டது. அடுத்து இந்தியாவின் தற்போதைய உள்ள நீதிமன்றங்களின் எண்ணிக்கை 25. கடைசியாக வந்தது 2019 ஆந்திர மாநிலத்தில். ஓகேங்களா? பொதுவாக உள்ள நீதிமன்ற எண்ணிக்கை 6. அதாவது பொதுவாக உள்ள அப்படின்னா 2-3 மாவட்டங்களுக்கு ஒரு சில இடத்துக்கு யூனியன் பிரதேசங்களுக்கு ஒரே நீதிமன்றமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து பாம்பே நீதிமன்றம், மகாராஷ்டிரா, தாத்ரா, நாகர் ஹவேலி, டாமன் டையூ, கோவா, இது எல்லாத்துக்கும் இந்த பாம்பே நீதிமன்றம் தான். அதாவது இப்போ இருக்கிற மும்பை நீதிமன்றம் ஒரே ஒரு கிளையாக செயல்பட்டு வருது. அடுத்து வந்து கொல்கத்தா, மேற்கு வங்காளம், அந்தமான் நிக்கோபாருக்கு.
அடுத்து வந்து சென்னை நீதிமன்றம், சென்னையில் இருக்கிறது நமக்கு வந்து தமிழ்நாடு, பாண்டிச்சேரி ரெண்டுத்துக்கும் ஒரே நீதிமன்றம். கவுஹாத்திக்கு அஸ்ஸாம், நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேசம். அடுத்து கேரளாத்துக்கு கேரளம், லட்சத்தீவுக்கு ஒரே நீதிமன்றமாக செயல்படுது. அடுத்து பஞ்சாப், ஹரியானாக்கு பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், இது எல்லாத்துக்கும் ஒரே நீதிமன்றமாக செயல்படுது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை வழக்கறிஞர் PS Raman அவர்கள். உயர்நீதிமன்றத்தின் நீதிபதிகளின் பதவிக்காலம் 62. ஸோ எல்லோரும் இதுக்கு முன்னாடி படித்தப்போ 60 அப்படின்ற மாதிரியெல்லாம் படிச்சிருந்துருப்பீங்க. ஸோ மேபி நிறைய போஸ்டிங்க்கு 60 அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் நீதிபதிகளுக்கு மட்டும் 62 அப்படின்றது தான் பதவிக்காலம். ஓகேங்களா? அடுத்து உயர்நீதிமன்ற நீதிபதியின் பதவிக்காலத்தை மாற்றிய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எது அப்படின்னா 15வது சட்ட திருத்தம் 1963லேயே வந்து இந்த சட்ட திருத்தம் அப்படின்றது வந்துருச்சு. ஸோ எதுக்காக வந்துச்சு, என்ன ரீசன் அப்படின்றதெல்லாம் பெரிய கதை, அது தெரிஞ்சுக்க வேணாம். ஜஸ்ட்டு வந்து 62 அப்படின்றத தெரிஞ்சுங்க. மற்ற ஏதாவது கவர்மெண்ட் ஜாபுக்கு 60, இதுக்கு மட்டும் 60, 2 வருடம் அதிகமாகும், 62 அப்படின்ற மாதிரி இருக்கும். உயர்நீதிமன்ற நீதிபதியின் சம்பளம் இதரப்படிகள் நிர்ணயம் செய்து பாராளுமன்றம். தற்காலிக உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர் அவர்கள். ஓகேங்களா? இதுதான் நீதிமன்றம் சார்ந்த மிக முக்கிய கேள்விகள். கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு மார்க்கோ அல்லது 2 மார்க்கோ நமக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்குது. ஸோ இந்த கேள்விகளை ஓரளவுக்கு நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு படிச்சுக்கிட்டா கூட ஓகே. அதே போல் இது இல்லாமல் நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றதும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு full and full A to Z வந்து சிலபஸ் கவர் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸும் தமிழும் வந்துடும். ஜென்ரல் ஸ்டடீஸ்னால் இப்போ வந்து ஓஏக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு பராமரிப்பு முறைகள், அலுவலக உதவியாளர் பணிகள், வீட்டு உபகரணங்களை கையாளுதல், தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல், இந்த மாதிரியான சிலபஸ், நீர் மேலாண்மை, இதுதான் சிலபஸாகவே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே A to Z நம்ம கொடுத்துருவோம். So study material plus test batch ரெண்டுத்துலேயுமே join பண்ணி விட்ருவோம். நீங்கள் வந்து இதுக்கு 500 பே பண்ணுற மாதிரி இருக்கும். 500 பே பண்ணீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து உங்களை ஆட் பண்ணிடுவோம். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அப்படின்றத அந்த குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவோம். நீங்கள் வந்து இன்டர்வியூ போகிற லெவலுக்கு வந்து உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ஸோ இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.